அலகு 6, காணாமல் போன பணப்பை. பயிற்சி எண் 6.7. நாங்களே படிப்போம் எழுதுவோம்.
செல்லக்குட்டிங்களா, பயிற்சிகளை மிக அருமையா செஞ்சுட்டு வர்றீங்க. இங்கேயும் ஒரு பயிற்சி இருக்கு. அம்மா படிச்சு காட்டுறேன், என்ன பின்பற்றி வந்துகிட்டே இருங்க. படிச்சு காட்டட்டுமா? தயாரா இருக்கீங்களா? நீல நிற கடலிலே அலை அலையாய் வருகுதே, குளிர்ந்த நல்ல காற்றிலே மெல்ல மெல்ல நடந்தேனே, சின்ன சின்ன மீன்களும் துள்ளி துள்ளி குதிக்குதே, பெரிய பெரிய கப்பல்கள் அசைந்து அசைந்து போகுதே, வண்ண வண்ண பட்டங்கள் உயர உயர பறக்குதே. இந்த பக்கம் 2 கோடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை படிச்சுட்டு இங்க நிரப்புங்க. உயர உயர பறந்தவை என்ன உங்களுக்கு நினைவுக்கு வந்துருச்சா? அங்க நிரப்புங்க. அடுத்து கடலின் நிறம் என்ன? நிரப்புங்க. நிரப்பி படிச்சு பார்த்து எழுதுறீங்களா?